கர்த்தர் சொல்கிற வார்த்தை நம்ம அனுபவிக்கிறத சொல்கிறேன். சில நேரங்களில் கர்த்தர் அமைதியாக இருக்கிற போல தெரியும், பெரிய விஷயம் நடக்காமல் இருக்கும். ஆனால் உங்களை சுற்றிலும் சின்ன சின்ன விஷயத்தை நடத்திக்கிட்டே இருப்பார். ஆபிரகாமுக்கு குழந்தையை தருவேன்னு சொன்னது வாக்கு தத்தம். ஆனால் அவன் விசுவாசம் குறையாதபடிக்கு அவனை நடத்திக்கிட்டே இருக்கிறார். வார்த்தையை அனுப்பி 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 பலப்படுத்திட்டே இருக்கார். அப்படிதான் நம்ம லைஃப்பில் பெரிய பெரிய நன்மைகளை தேவன் வச்சிருக்கிறார். அது கொஞ்சம் காலதாமதம் ஆகிறது போல் நமக்கு ஃபீல் ஆகும்போது அவர் நான் உன் கூட தான்டா இருக்கிறேன், பயப்படாத பயப்படாத, ஏன் பயப்படுற, விடாத விடாத, சுனா பானான மாதிரி கூட இருக்கிறேன்னு அப்படியே அழகாக கொண்டு போயிட்டுருப்பார். சின்ன சின்ன காரியங்களை உங்களுக்கு சுற்றிலும் அவர் செஞ்சு உங்களை அழகாக நடத்திட்டு இருப்பார். ஓகே, எனக்கு அன்பானவர்களே, இதுதான் சத்தியம், மறந்துடாதீங்க. ஆமாம், ஆவியில் கேளுங்க. தேவன் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகள் அத்தனையும் ஃபஸ்ட் கிளாஸ் தான். உச்சிதமான கோதுமை கண்மலை தேனுன்ன மாதிரி நல்ல food, first quality food, first quality dress, first quality வீடு, first quality car, first quality எல்லாமே வச்சுருக்கிறார். சொன்னால் நம்ப மாட்டாங்க, நல்லா புரிஞ்சுக்கோ. இப்போ சொல்கிறேன். தேவன் யோனா தீர்க்கதரிசிக்கு தன்னுடைய ஊழியத்தை செய்கிறதுக்கு என்ன ஏற்படுத்தியிருந்தார்? கப்பலை ஏற்படுத்தியிருந்தார், சீட்டும் டிக்கெட்டும் ரெடி பண்ணியிருந்தார். ஆனால் அவன் அவருடைய சித்தத்தின்படி அவருடைய வார்த்தையின்படி நடக்காம வழி விலகி போனதனுடைய விளைவு மீன் வயிற்றுக்குள்ளே ட்ராவல் பண்ணி போக வேண்டியதாகி போச்சு. இப்போ புரியுதா? தேவன் நமக்கு என்றைக்குமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி, ஃபஸ்ட்டு ஆமாம் சூப்பர் லைஃப்பை தான் தேவன் தரார். நாம தான் தவறி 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 ஆமாம் அடுத்தடுத்த ரெண்டாம் கட்டம், மூணாம் கட்டம், நாலாவது கட்டம்னு ஆமாம் லோ குவாலிட்டிலே லோ குவாலிட்டியாக காஞ்சி போன பேரிச்சம்பழத்தில் என்ன தடவி திருவிழா கடையில் விற்பான் பாருங்க, அதை தின்னுபுட்டு அவன் பேரிச்சம்பழம் சாப்பிட்டேன்னு அங்கே ஒருத்தன் ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக ஆமாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். ஆ நாம் இங்கே காஞ்சி போன பேரிச்சம்பழத்தை தின்னுபிட்டு அவ்வளோ தெனாவட்டு. அந்த கணக்கு தான், நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி ஒன்று எடுத்துக்காட்டு சொல்கிறேன். படிக்கிற பிள்ளைங்க நாமெல்லாம் அங்கே தாண்டி தாண்டி தானே வந்திருக்கிறோம். நல்லா படிக்கிற பிள்ளைங்க பார்த்தீங்களா, ஆரம்பத்துலேருந்தே நல்லா படிப்பாங்க. பரீட்சைக்கு முன்னாடி ஒரு பெரிய பதட்டமே இருக்காது, அது பாட்டு எழுதுவாங்க. இன்னும் சொல்ல போனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் பிரயோஜனமாக இருக்கும். ஃபஸ்ட்டு எக்ஸாமுக்கு தான் பதட்டம் வரும். தமிழ் எக்ஸாம் வரைக்கும் தான் பதட்டம். பார்த்துருக்கீங்களா? சோசியல் சயின்ஸ்லாம் புக்கை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு ஒரு பலன் வந்துடும், தைரியம் வந்துடும். போடா அவன் நாங்கள்லாம் மேக்ஸே முடிச்சிட்டோம், சோசியல் சயின்ஸ் எழுத முடியாதா? அப்படி ஃபஸ்ட்டு தமிழ் எக்ஸாம் எழுதுறதுக்கு தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால தான் தாய்மொழி ஆகிய தமிழை முதல்ல வச்சாங்க. நீ பயத்தோட நடுக்கத்தோடு போய் உட்கார்ந்தாலும் தாய்மொழியில் படிக்கும்போது ஆ ரைட் அடி அடி அடின்னு எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆ அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இங்கிலீஷ் மீடியத்தில் தமிழ் வரவே வராது, அவங்களுக்கு அதான் டஃப்பு. சரி, இப்போ நல்லா புரிஞ்சுக்குவாங்க எனக்கு அன்பானவர்களே. அப்படி ஃபஸ்ட்டு எக்ஸாம் தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், ரெண்டாவது மூணாவதுலாம் பழகிறோம். அப்போது நல்லா படிக்கிற பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே நல்லா படித்து நல்ல மார்க் எடுப்பாங்க. ஆனால் அந்த என்னை மாதிரி கடைசியில் படிக்கிற, என்ன மாதிரி ஒழுங்காக படிக்காதவங்க தேவன் டீச்சருடைய வார்த்தை கீழ்ப்படியாதவங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? எக்ஸாம் ஹாலுக்கு போகிற அன்னைக்கு தான், பரீட்சை அன்னைக்கு தான் காலையில் எந்திரிச்சு எடுத்து படி படின்னு படித்தான். எந்த கொஸ்டினை மனப்பாடம் பண்ண அப்போ தோணும் பாருங்க, ஒரு வெளிச்சம் அடிக்கும். இனி அடுத்த எக்ஸாமுக்கு ஆரம்பத்திலேருந்தே படிச்சுட்டு வந்துடும்னு ஒரு டிசிஷன் எடுப்போம். இது இந்த குடிகார பையன் ஒன்றாம் தேதி ஆனால் நியூ இயருக்கு நான் இனிமேல் குடிக்க மாட்டேன் சத்தியம், இன்னைக்கு மட்டும்தான் கடைசி, ஆமாம் நாளை முதல் குடிக்க மாட்டேன்டி தங்கமே தங்கம், உறுதி எடுத்த கணக்கு தான். அந்த பழக்கத்தில் மட்டும் இல்லை, சின்ன பிள்ளையில ஸ்கூலில் இவன் ஒழுங்காக டிசிஷன் எடுக்காமல் அதே தப்பை பண்ணி பண்ணி குடி பழக்கத்தில் முத கொண்டு அங்கே தான் வந்து நிற்கிறான், அதே தப்பை தான் பண்ணுறான். ஆனால் நல்லா புரிஞ்சுக்குவாங்க எனக்கு அன்பானவர்களே, ஆனால் நல்லா படிக்கிற பிள்ளைங்க பதட்டமே ஆகாது, ஸ்மூத்தாக படித்து அழகாக போய் எழுதும். இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. தேவன் அப்படித்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் உங்களையும் என்னையும் சூப்பராக சுமுத்தாக தான் கொண்டு போகிறார். கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை, தேவன் உங்களுக்கும் எனக்கும் வெற்றியையும் செழிப்பையும் நன்மையும் மேன்மையும் தர வேண்டும் என்கிற திட்டத்தோடு தான் வாழ்கிறார். எத்தனை பேர் புரியுது? இது சத்தியம். தேவன் நம்ம எப்படியாவது வெற்றி பெற வைக்கணும், எப்படியாவது நம்மளை உயர்த்தணுங்கிற திட்டத்தோடு தான் இருக்கிறார். நாம தான் அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு முடிவெடுத்துருங்க, என்னை வெற்றி சிறக்க வைப்பதும் என்னை செழிக்க வைப்பதும் என்னை மேன்மைப்படுத்துவதும் தான் என் தேவனுடைய திட்டம். கரங்களை தட்டி ஆமேன் ஆமேன். ஓ ஆமேன். உங்களுக்கு என்னைக்கும் வெற்றி தான், உங்களுக்கு என்னைக்கும் ஜெயம்தான். ஆமேன். ஓ என் கூட சேர்ந்து ஆமேன், எல்லாரும் சேர்ந்து ஆமேன். ஓம் அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. ஓ அல்லேலூயா, தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு.